நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழகத்தில் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்பதை பற்றி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி கொடுத்திருக்கிறாரு. பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்கிற கேள்விக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அதாவது கொரோனா தொற்று முழுமையாக தீர்ந்த பிறகு பெற்றோர்களுடைய அனுமதியோடு பள்ளிகள் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதோடு இல்லாமல் இந்த மூன்றாவது அலை வேறு வரதா சொல்கிறாங்க. எந்த ஒரு அச்சமும் இல்லாத ஒரு சூழலில் பள்ளிகள் வந்து திறக்கப்படும், பெற்றோர்களுடைய அனுமதியும் தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இன்னொரு விஷயம், பள்ளிகள் திறக்கப்பட போகிற ஒரு சூழலில் தான் ஆசிரியர் நியமனம் கண்டிப்பாக இருக்கும். பள்ளிகள் திறக்காத ஒரு சூழலில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் நமக்கு வந்து ப்ளஸ் இருக்குது, கூடுதல் மாணவர்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பள்ளிகள் வந்து திறக்கப்படாத ஒரு சூழலில் தான் மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் அதிகமாகி கொண்டு இருக்குது. இன்னும் மேலும் சில, அதாவது ஒரு பத்தாயிரம் பணியிடங்கள்னால் அது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பணியிடங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பள்ளிகள் திறக்கப்படாத ஒரு சூழலில் தான் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய சேர்க்கை கொரோனா தொற்றால் ஒரு பக்கம் இருக்கிற ஒரு சூழலில் மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் ஆசிரியர் நியமனங்கள் எவ்வளோ காலம் கடந்த பின்னும் கூடுதல் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதே நடக்கும். நன்றி.